கழுத்தெலும்புடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? நம்ம கழுத்து தான் நம்மளோட தலையவும் பாடியும் கனெக்ட் பண்ணுது. ஸோ நம்மளுடைய பிரெயின்ல இருந்து போகிற பிளட் வெசல்ஸ் ஆகட்டும், நர்வ்ஸ் ஆகட்டும், மசில் கனெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே நெக்ல இருந்து தான் பாஸ் ஆகுது. Cervical spondylosis நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு கழுத்து வலி இருக்கும், பர்டிகுலராக தலைக்கு பின்னாடி ஷோல்டர் பெயின் இருக்கும். சில பேருக்கு வந்து பெயின் இங்கேருந்து ரேடியேட் ஆகும். அதுக்கு காரணம் கழுத்தெலும்பு தேய்மானம் அடையிறதுனால அந்த ஜவ்வுக்கு நடுவில் இருக்கிற நர்வ்ஸ் கம்ப்ரஸ் ஆகிறதுனால அது பாஸ் ஆகிற ரூட் ஃபுல்லாக நமக்கு வந்து பெயின் இருக்கும். அண்ட் நீங்கள் gym போறீங்க, gym ட்ரைனர் எடுக்கிறீங்கன்னா பெஸ்ட்டு, நீங்கள் அதை பண்ணலாம். பட் நீங்களே வந்து அந்த டைம் ஓகே ட்ரைனர் சொல்லியிருக்காங்க நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பண்ணணும் சொல்லிட்டு நீங்கள் ஓவர் வெயிட் லிஃப்ட் பண்ணுறது பண்ணக்கூடாது. உங்கள் பாடிக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், அதை தாண்டி நீங்கள் வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணக்கூடாது. அண்ட் நீங்கள் எப்பவுமே ஒரு exercise பண்ணுறீங்கன்னா cervical spondylosis இருக்கவங்க ஸ்லோவாக பண்ணணும் அந்த exercise. சில பேர் நான் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க இப்படி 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 பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணக்கூடாது. Hi, I'm doctor Meena from doctor Meena Homeo Clinic. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் cervical spondylosis. Cervical spondylosis கழுத்து எலும்பு தேய்மானம். கழுத்து எலும்பு தேய்மானம் அடையிறதுக்கான ரீசன் வந்து ராங் பொசிஷன். நம்ம தூங்குறப்போ நம்ம தலைக்காணி ரெண்டு தலைக்காணி வச்சுட்டு தூங்குறது அந்த மாதிரி இருக்கிறதுனால வரலாம். அண்ட் நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சிஸால, கால்சியம் டிஃபிஷியன்சிஸால நமக்கு வந்து போன் தேய்மானம் அடையலாம். அண்ட் ஃபோன் ரொம்ப நேரம் இப்படி வச்சு பார்த்துட்டே இருக்கிறது, இல்லை கம்ப்யூட்டர்ல ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டே இருக்கிறது ஒரு ரீசனாக இருக்கலாம். இல்லை some other post viral fever வீக்னஸால இது வந்திருக்கலாம். Cervical spondylosis நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு கழுத்து வலி இருக்கும், பர்டிகுலரா தலைக்கு பின்னாடி ஷோல்டர் பெயின் இருக்கும். சில பேருக்கு வந்து பெயின் இங்க இருந்து ரேடியேட் ஆகும். அதுக்கு காரணம் கழுத்தெலும்பு தேய்மானம் அடையிறதுனால அந்த ஜவ்வுக்கு நடுவில் இருக்கிற நர்வ்ஸ் கம்ப்ரஸ் ஆகிறதுனால அது பாஸ் ஆகிற ரூட் ஃபுல்லாக நமக்கு வந்து பெயின் இருக்கும். நமக்கு அந்த arms, forearm and fingers pains இருக்கும், நம்னஸ் இருக்கும், மரத்து போன ஃபீலிங் இருக்கும், குத்துற மாதிரி ஒரு சென்சேஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் இருக்கும்போது அது cervical spondylosis இருக்கலாம். சில பேர் எனக்கு லெஃப்ட் சைடு கை வலிக்குது, அச்சோ எனக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை இருக்குமான்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை தான் இருக்கணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு cervical spondylosis கூட இருக்கலாம். Cervical spondylosis வந்து கழுத்து எலும்புல ரெண்டு வகையான நரம்பு போகும். ரைட் சைட்லயும் நர்வ் பாஸ் ஆகும், லெஃப்ட்லயும் பாஸ் ஆகும். ஸோ அது எந்த பக்கம் தேய்மானம் அடைஞ்சிருக்குன்றதை பொறுத்து அந்த பக்கம் கம்ப்ரஸ் ஆகி நமக்கு லெஃப்ட்லயும் வலிக்கலாம், ரைட்லயும் வலிக்கலாம். சில பேருக்கு ரெண்டு பக்கமும் வலிக்கலாம். So apart from body pain, giddiness develop ஆகும், தலை சுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கு காரணமும் வந்து cervical spondylosis இருக்கலாம். சில பேருக்கு some other nutrition deficiencies like anaemia இல்ல வேற ஏதாச்சும் இஷ்யூஸா இருக்கலாம். சம்டைம்ஸ் கிடினஸ் இருக்குன்னா அதுக்கு இயர் பிரச்சனையா கூட இருக்கலாம், அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். இப்போ cervical spondylosis இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பிசியோதெரபி பண்ணா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் இருக்குன்னா சப்ளிமெண்டேஷன் எடுக்கணும், ப்ராப்பர் ரெஸ்ட் எடுக்கணும், சாஃப்ட் பில்லோஸ் யூஸ் பண்ணணும், இல்லைனா பில்லோ யூஸ் பண்ணாமலே தூங்குறது பெட்டர். நெக் exercise பண்ணலாம், இந்த நெக் ஃபார்வர்ட் ரொட்டேஷன் exercise அதெல்லாம் அவங்க பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லாட்டி அவங்களுக்கு ரொம்ப பெயினா இருக்கு, வீக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுங்கிறப்போ அவங்க கோல்ட் ஆர் ஹாட் கம்ப்ரெஷன் கொடுக்கலாங்க. கழுத்தெலும்புடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? நம்ம கழுத்து தான் நம்மளோட தலையவும் பாடியும் கனெக்ட் பண்ணுது. ஸோ நம்மளுடைய பிரெயின்ல இருந்து போகிற பிளட் வெசல்ஸ் ஆகட்டும், நர்வ்ஸ் ஆகட்டும், மசில் கனெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே நெக்ல இருந்து தான் பாஸ் ஆகுது. ஸோ கழுத்தெலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நமக்கு மற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கும். கழுத்தெலும்பு தேய்மானம் அடையிறதுனால நமக்கு hospital ஹெட் ஏக் வரும், இந்த பின்னங்கழுத்துல வந்து நமக்கு தலைவலி வரும், அண்ட் மசில் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், டக்குன்னு கழுத்தை திருப்ப முடியாது, அண்ட் தலை சுத்தல் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணமும் இங்க இருக்கிற Passage of blood vessels affect ஆகிறதுனால நமக்கு தலை சுத்தலும் வருது. ஸோ கழுத்தெலும்பு தேய்மானம் இருக்கவங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, சடன் மூவ்மெண்ட் பண்ணக்கூடாது. டக்குன்னு இப்படி திரும்ப இழுத்து, டக்குன்னு ஜம்ப் பண்றது, ஓடுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ரொம்ப ஹார்டான பில்லோ யூஸ் பண்ணக்கூடாது. சாஃப்ட் பில்லோ யூஸ் பண்ணணும், இல்லை பில்லோ யூஸ் பண்ணவே கூடாது. அண்ட் நல்ல நியூட்ரிஷனல் ஃபுட் சாப்பிடணும். கால்சியம் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். ஏன்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். Because muscle weakness இருக்கனாலும் கரெக்ட் ஆயிடும், அண்ட் போன் வீக்னஸ்னாலும் கரெக்ட் ஆயிடும். அண்ட் கழுத்தெலும்பு தேய்மானம் அடையிறதுனால அந்த ரெண்டு வெர்டிபிராக்கும் நடுவில் இருக்கிற ஸ்பேஸ் குறையும். அப்படி குறையிறதுனால நர்வ் கம்ப்ரெஷன் வரும். ஃப்ரீக்வெண்ட் ஹெட் மூவ்மெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. பண்ணோம்னா ப்ராப்பராக தான் நம்ம வந்து exercise பண்ணணும். வித் ஃபிசியோதெரபிஸ்ட் கைடன்ஸோட பண்ணணும். இல்லைனா ப்ராப்பராக நீங்கள் doctor கிட்ட நீங்கள் சஜஷன் வாங்கிட்டு நீங்கள் பண்ணணும். உங்களுடைய பாடிக்கு என்ன டைப் ஆஃப் exercise பெட்டராகும் நீங்கள் கேட்டு பண்ணணும். அண்ட் யூடியூப் பார்த்துட்டு நம்மளே செல்ஃபாக exercise பண்ணக்கூடாது. நம்மளே செல்ஃபாக வந்து நிறைய ஹோம் ரெமெடிஸ் அப்படிலாம் எடுக்கக்கூடாது. அது எந்த வகையிலும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. மேபி பார்ஷியல் ரிலீஃப் உங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் நீங்கள் gym போறீங்க, gym ட்ரைனர் எடுக்கிறீங்கன்னா பெஸ்ட், நீங்கள் அதை பண்ணலாம். பட் நீங்களே வந்து அந்த டைம் ஓகே ட்ரைனர் சொல்லியிருக்காங்க, நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பண்ணணும் சொல்லிட்டு நீங்கள் ஓவர் வெயிட் லிஃப்ட் பண்ணுறது பண்ணக்கூடாது. உங்க பாடிக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், அதை தாண்டி நீங்க வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணக்கூடாது. ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்றதுனால கூட நமக்கு வந்து கழுத்து எலும்பு தேய்மானம் இன்னும் அதிகமாகலாம். Because நீங்க உங்க கையால இப்படி புஷ் பண்றீங்கன்றப்போ இது எல்லாமே ஃபுல் பேலன்ஸ் ஆகிட்டு உங்க ஸ்டர்னம் கிட்ட வந்து நிற்கும் அண்ட் உங்க காலர் போன் கிட்ட வந்து நிற்கும். ஸோ அதனால இது it will affect your cervical bone. And நீங்க ரொம்ப கூன் போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது, ஸ்கூல் போற பசங்க எல்லாம் வந்து ஹெவியா பேக் எடுத்துட்டு போறது, அது கூட ஒரு ரீசன் ஆகலாம். ஆக்சுவலி சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் டீஜெனரேட்டிவ் பிரச்சனை. அது எலும்பு தேய்மானம் அடையுது. இது மோஸ்ட்லி ஐம்பது வயசுக்கு மேல இருக்கவங்க தான் முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ நம்ம கிளினிக் கேஸ்லேயே பார்க்க முடியுது, நிறைய பேருக்கு இருபது வயசுலேயே வருது வர ஆரம்பிச்சிருது. சில பேருக்கு பதினாறு வயசுல கூட வருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஓவர் யூசேஜ் ஆஃப் ஃபோன், அதிகமாக ஃபோன் யூஸ் பண்றது, நைட்ல ஒழுங்கா தூங்காம இருக்கிறது, அண்ட் ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்றது, புக் ரொம்ப எடுத்துட்டு போறது, படிச்சுக்கிட்டே ரொம்ப அதிகமாக படிக்கிறது, டைம் விட்டு படிக்கணும். Thirty minutes once, forty minutes once ஒரு பொமிடோரோ சைக்கிள் ஃபாலோ பண்ணி நம்ம படிக்கணும். ரெகுலராக நம்ம வந்து கண்டினியூவாக படிச்சோம்னாலும் அதனால கூட நமக்கு வீக்னஸ் டெவலப் ஆகலாம். சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்க்கு நிறைய நெக் exercise இருக்கு. நீங்க யூடியூப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் அதை நீங்க doctor அட்வைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. இதுக்கு பெஸ்ட் exercise பார்த்தீங்கன்னா நெக்கோடைய forward movement, circular movement and neck bending அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் சில பேருக்கு கிடினஸ் இருக்கவங்களுக்கு அதை ட்ரிகர் பண்ணலாம். ஸோ நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி இது உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகும் பாருங்க. Doctor or physiotherapist or gym trainer அவங்க கிட்ட ப்ராப்பராக உங்க கம்ப்ளைண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களுக்கான எக்ஸசைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் எப்பவுமே ஒரு exercise பண்றீங்கன்னா cervical spondylosis இருக்கவங்க ஸ்லோவாக பண்ணணும் அந்த எக்ஸசைஸை. சில பேர் நான் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க, இப்படி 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 பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணக்கூடாது. அப்பார்ட் ஃப்ரம் Medicine, cervical ஸ்பாண்டிலோசிஸ்க்குன்னு நிறைய ப்ராக்டிசஸ், தெரபிசஸ்லாம் இருக்கு. So chiropractic, physiotherapy or cupping therapy, massage நிறைய இருக்கு. ஸோ இதுல எது நீங்க பண்ணாலுமே கூட நீங்க ப்ராப்பர் ரெஸ்ட் எடுக்காட்டி இது உங்களுக்கு ரெக்கவர் ஆகாது. So internal medicines, external massage ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்க ஒரு மசாஜ் பண்றீங்கன்னா ஒரு ஒன் மந்த்தாவது நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். மசாஜ் பண்ணிட்டு அடுத்த நாளே போயிட்டு நான் லாங் டிரைவ் பண்ண போறேன் அப்படிங்கிறப்போ, லாங் டிரைவ் தான் பண்றேன், கார்ல தான் உட்காந்து பண்றேன்னா கழுத்து வலிக்காதுன்னு கிடையாது. நீங்க மோஸ்ட்லி உங்க கைக்கு தானே மூவ்மெண்ட் தரீங்க. So it will directly affect your cervical bone. So proper rest எடுங்க, கம்ப்ளீட்டா கியூர் ஆகும். ஹோமியோபதியில சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸோட பெயின் ரிலீஃப்க்கும் மருந்து இருக்கு, அது கம்ப்ளீட்டா கியூர் பண்றதுக்கும் மருந்து இருக்கு. ஸோ பெயின் ரிலீஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம டூ வீக்ஸ் டு ஒன் மந்த்ல நம்ம ரிசல்ட்ஸ் பார்க்க முடியும். கிடினஸ்லயோ ஸ்டிஃப்னஸ்லயோ நமக்கு டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். பட் கம்ப்ளீட் கியூர் ஆகணும்னா நம்ம ஸ்ட்ரென்தனிங் பண்ணணும். So bone strengthening, muscle strengthening பண்றதுக்கு at least two to three மந்த்தாவது எடுக்கும். நீங்க ப்ராப்பராக doctor அட்வைஸ் பண்ணி Medicines எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். It is a curable disease, so don't worry about that.